ஆடுகிறாள் தாயே. பெண்கள் ஆடினா அவ்வளவு ஒரு மகத்துவம், அவ்வளவு ஒரு சிறப்பு.
ஆமா ஆமா ஆமா, தலை சிறப்பதான்.
சிவனுக்கு கோபம் வந்து விட்டது.
ஆ,
அத்தராட சித்தராட ஆதிசிவன் ஆடுகின்றார். ருத்திர தாண்டவமோ இவர் சக்தியோடு ஆடுகின்றார். திருநாண்டும் ஆடக்கூடிய வேளையிலே காதில் இருக்க முடியாத குண்டலமாகப்பட்டது கரண்டு மேடையிலே, பொன்னம்பல மேடையிலே விழுந்து விட்டது.
மேடையில் விழுந்தது. ஆமாம். ஆஹா.
பார்த்தார் பரந்தாமன் நாராயணன்.
ஆமாம்.
அந்த வந்து கோபால கண்டனானவன் சும்மா இருப்பாரா மைத்துனா?
ஆமாம் ஆமாம் ஆமா. ஆ,
ஆட்டத்தை நிறுத்தாத, ஜதியை நிறுத்தாத, ஆடிக்கொண்டே இரு.
ஆடிக்கொண்டே இரு, ஆடிக்கொண்டே இரு.
எப்படி ஆடிக்கொண்டே இரு.
ஆமாம்.
ஏன்னு கேட்டா நீ ஆட்டத்தை நிறுத்தணும்னு வச்சுக்க, அது ஆட ஆரம்பிச்சிடும்.
ஆ, ஆமா. ஆமாம்.
ஆட்டத்தை நிறுத்தாமலே
ஆ,
தலாங்கு தகு தலாங்கு தகு தலாங்கு தகு தத்தித்தா தாங்கிடு தகு தாங்கிடு தகு தத்தித்தா தத்தித்தகு தத்தித்தா தகஜு தத்தித்தா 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 தாங்கிடு தகு தாங்கிடு தகு தாங்கிடு தகு தாங்கிடு தகு தாங்கிடு தகு தாங்கிடு
ஆடினாரு.
ஆடிக்கிட்டே என்ன பண்ணோம்?
ஆ,
உன்னுடைய பாதத்தினால் கீழே வந்து பார் குண்டலம் பட்டி எடுத்து காதல மாட்டோம்னு சொன்னார் பரந்தாமன்.
ஆமா. ஆமாம்.
என்ன செய்யறாரு?
என்ன?
கால் தூக்கி ஆடுகின்றார். குண்டலத்தை பற்றி எடுத்தார் ஆண்டவானோ சிவனாருமே.
ஆமா.
கால் தூக்கி ஆடிவிட்டார் ஆண்டவன்.
ஆமாம்.
எப்படி கால் தூக்கி ஆடின உடனே பார்த்தார் இந்த அம்மாவுக்கு கோபம் வந்து போச்சு.
ஆ, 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 கோவம் வந்து போச்சு.
ஈசா நீயும் ஆடுறா நானும் ஆடுறேன், ஆட்டத்துல போட்டி வச்சுக்கிறோம்.
ஆ, ஆமா. ஆமா.
ஆனால் இவ்வளவு தேவக சொந்த சபையிலே, ஆண்கள் சொந்த சபையிலே கால் தூக்கி ஆடிவிட்டாயே, என்னை அவமானப்படுத்தி விடும் என்று ஒரு பெண்ணால் இந்த பார சபையிலே கால் தூக்கி ஆட முடியுமா?
ஆ, ஆமாம். ஆ, ஆமா. ஆஹா. ஆமா ஆமா.
அப்படியாக நானும் ரபச்சல் என்று சொல்லக்கூடிய பரதநாட்டியம் அணிந்து வந்து ஆடுகின்றேன் சிவபெருமானே என்று தாயார் கீழே இறங்கி ஓட சக்தி உமையவர் தோற்றி விட்டார் என்று தானே.
ஆ, அழுது வந்து போட. ஆ, ஏ,
பிடியுங்கள் பிடியுங்கள் அனைவரும் சிவபெருமானுக்கு சிவபெருமானுக்கு.
ஏ, ஏ.
இல்லை, என் தோல்வி நான் ஒப்புக்கொள்ள முடியாது.
ஆமா.
அப்படி என்று அங்கார அங்கார காளியாக காளியாக அன்னையவள் அன்னையவள் உருவெடுத்தார்.
காளியாக காளியாக அங்கார அங்கார காளியாக காளியாக அன்னையவள் எம்மா உருவத்தை எடுத்தார்.
காளியாக தாயாரே காளியாக உருவெடுத்தார். இவளை இப்படியே விட்டோம் என்றால் தேவர்கள் மூவர்கள் அனைவரையும் மாறி விழுங்கி விடுவார் என்றுதானே கை விலங்கு கால் விலங்கு முன் விலங்கு பின் விலங்கிட்டு தில்லைகளை ஈசான்ய மூலையிலே தாயாரை தில்லைக்காளியாகத்தானே அமைத்து விட்டார்.
ஆமாம் ஆமாம். ஆமாம் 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 ஆமாம்.
பரமசிவன் போய் கூப்பிடுறாரு, பெண்ணி பார்வதா, வெற்றி தோல்வி எல்லாம் முடிந்து விட்டது.
சாமி, ஆஹா.
நான் கணவன், நீ மனைவி.
ஆமாம்.
நான் சிவன், நீ சக்தி.
ஆமா.
சேர்ந்திருப்போம் வா என்று சொன்னார்.
ஆமாம்.
ஒரு காலம் முடியாது.
ஆஹா.
எப்பொழுது நீ பொய்யான வெற்றியை பெற்றாயோ உன்னோடு நான் கைலாயம் வர முடியாது.
பெற்றாயோ ஆமாம்.
அன்னை உமைவளாகப்பட்டவள், நான் வர வேண்டும் என்றால் உன்னில் ஒரு பாதியை உன் உடலில் எனக்கு சரிபாதியை தர வேண்டும் என்று சொன்னார்.
ஆ ஆ ஆமாம்.
சக்தி இல்லை இல்லை சிவமலை என்பது உண்மை என்றால் ஆண் இன்றி பெண் வாழ முடியாது.
என்ன என்றால்